ஒரு வாட்டி ரீகேப் பார்த்துட்டு நெக்ஸ்ட் பேஜ் பார்ப்போம். பரிதிமாற் கலைஞருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா சூரிய நாராயண சாஸ்திரி. இவர் எங்கு பிறந்தாரு அப்படின்னா மதுரையில வந்து பிறந்தாரு. எந்த பல்கலைக்கழகத்துல வந்து தமிழ் பேராசிரியராக பணிபுரிஞ்சாரு அப்படின்னா சென்னை கிறித்துவ கல்லூரியில வந்து தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். இவர் வந்து சென்னை பல்கலைக்கழகம் தமிழை வந்து ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாது என முதல் முதல்ல குரல் கொடுத்தவரும் யாரு அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். பதினான்கு வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செஞ்சவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். இவர் எத்தனை வருஷம் வாழ்ந்திருப்பாருன்னா முப்பத்தி மூன்று ஆண்டுகளே நிறைவு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் மட்டும் வாழ்ந்திருக்காரு. மறைமலை அடிகள். இவருடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா வேதாச்சலம். இவருடைய மகள் பெயர் வந்து பாத்தீங்கன்னா நீலாம்பிகை அம்மையார். இவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை யாருன்னா தனித்தமிழ் இயக்கம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாங்கன்னா, இப்போ மலையில போனோம்னா தூய்மையா தானே இருக்கும், இயற்கையா அங்க இலை தழைகள் வந்து அது கா விழுந்திருக்குமே காணி மற்றபடி தூய்மையா இருக்கும், ஒரு தூய்மையான காற்று கிடைக்கும் எங்க மலைகளுக்கு போனா. ஸோ மறைமலை அடிகள். தமிழ் மொழியியல் தூய்மைவாதத்தின் தந்தை யாருன்னா மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் யாரு அப்படின்னா மறைமலை அடிகள். அப்புறமா எந்த நூல்களுக்கு வந்து விளக்க உரை எழுதியிருப்பாருன்னா பட்டினப்பாலை முல்லைப்பாட்டு. மலை மேலே ஏறி நின்று பார்த்தா தூர தூரமாக இருக்கிற பட்டணம் தெரியும், முல்லைப்பூவெல்லாம் மலையில வந்து இருக்கும். ஸோ முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. சித்தாந்தா தீபிகா என்னும் பத்திரிகையில வந்து பணிபுரிஞ்சவர் யாருன்னா மறைமலை அடிகள். இவரும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கிறித்துவ கல்லூரியில வந்து தமிழ் ஆசிரியராக பல ஆண்டுகள் வந்து பணி செஞ்சிருக்காரு. இவருடைய ஆசிரியர்கள் பெயர் யாருன்னா சுந்தரனார், சோமசுந்தர நாயக்கர். தனித்தமிழ் இயக்கம். தனித்தமிழ் இயக்கம் வந்து உருவாக்கப்பட்டதுல முக்கிய பங்கு வகித்தவர் யாருன்னா உருவாக்கியவர் வந்து மறைமலை அடிகள். அது உருவாக்குனதற்கு முக்கிய பங்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா நீலாம்பிகை அம்மையார். வேதாச்சலம் ஸோ அவருடைய இயற்பெயர். யாருடைய இயற்பெயர்? மறைமலை அடிகளாருடைய இயற்பெயர். இவர் நடத்திய பத்திரிகை பெயர் என்னன்னா ஞானசாகரம். அதுக்கப்புறம் வந்து த தூய்மையான தமிழ் பெயராக மாற்றணுன்ட்டு அது அறிவுக்கடல் அப்படின்னு மாத்திருப்பாங்க. அப்புறமா அவருடைய நிறுவனமான சமரச சன்மார்க்க சங்கத்தை வந்து பொதுநிலை கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் வந்து செஞ்சிருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து யார் வந்து தமிழ் சொற்கள் அடங்கிய அகராதி ஒன்றை வந்து தொகுத்தாங்கன்னா நீலாம்பிகை அம்மையார். தமிழ் சொற்கள் அடங்கிய அகராதியை தொகுத்தவங்க யாரு? நீலாம்பிகை அம்மையார். வந்து ஒரு ரீகேப் மட்டும் பார்த்துருவோம். திராவிட இயக்கத்தின் எழுச்சி எப்போன்னா ஆய் எப்போ திராவிட இயக்கத்தின் எழுச்சி சாரி திராவிட இயக்கத்தின் எழுச்சி கீழே இருக்கிறத பார்க்குறோம் ரீகேப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதுல வந்து மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் வந்து உருவாக்கியிருப்பாங்க. இது எதனால உருவாக்கியிருக்காங்கன்னா பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு உதவி புரியறதுக்காக உருவாக்கியிருக்காங்க. சி நடேசனார் வந்து மதராஸ் ஐக்கிய கழகம் வந்து உருவாக்குனாங்க. எப்போ உருவாக்குனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. பின்னால வந்து இதனுடைய பெயர் எப்படி மாற்றம் பெற்றதுன்னா மதராஸ் திராவிடர் சங்கம். திருவல்லிக்கேணியில ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல வந்து திராவிடர் இல்லம் வந்து உருவாக்கியிருக்காரு. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி நடேசனார்.
தென்னிந்திய நல உரிமை சங்கம்னுடைய இன்னொரு பெயர் தான் வந்து நீதி கட்சி. நீதி கட்சி எப்போ உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதுல வந்து உருவாக்கியிருக்காங்க. யார் யார் ஒருங்கிணைத்து இதை உருவாக்குனாங்கன்னா நடேசனார், தியாகராயர், நாயர், அலமேலு மங்கை தாயாரம்மாள் உட்பட முப்பது முக்கிய பிராமணர் அல்லாத தலைவர்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை ஆங்கிலத்தில் எப்படி கூறுவாங்கன்னா சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன். அப்புறமா முதல் இவங்களுடைய முதல் கூட்டம் வந்து எங்கே கூடுதுன்னா விக்டோரியா பொது அரங்கில் கூடுது. எப்போ கூடுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டிசம்பர். அந்த விக்டோரியா பொது அரங்கில் கூடினப்போ அவங்க அறிக்கையும் வந்து அவங்களுடைய முதல் அறிக்கையும் வந்து வெளியிடுறாங்க. இவங்க தொடங்கிய முதல் சாரி இவங்க தொடங்கிய மூன்று பத்திரிகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து திராவிடன், ஆங்கிலத்தில் வந்து ஜஸ்டிஸ், தெலுங்குல வந்து ஆந்திர பிரகாசிகா. ஸோ தெலுங்குன்னாவே ஆந்திரா நம்மளுக்கு தெரியும், ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். இரட்டை ஆட்சி முறை வந்து எப்போ அறிமுகம் பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட். இரட்டை ஆட்சியை வந்து எதிர்க்கும் விதமாக காங்கிரஸ் வந்து தேர்தலில் வந்து பங்கு கொள்ளாது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல வந்து சுயாட்சி இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சுயாட்சி வந்து கொடுப்பாங்க. ஸோ முப்பத்தி ஏழுல தேர்தல் நடக்கும். ஸோ இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் காங்கிரஸ் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறதால நீதி கட்சி வந்து ஆட்சி அமைச்சிருக்கும். ஸோ நீதி கட்சி தேர்தலில் வெற்றி பெற்று முதலா முதல்ல முதலமைச்சர் ஆனவருடைய பெயர் என்னன்னா ஏ சுப்புராயலு. காங்கிரஸ் வந்து எப்போ தேர்தலில் பங்கு பெற்று வெற்றி பெறுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஸோ நீதி கட்சியினுடைய திட்டங்கள் வந்து செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து தங்கும் விடுதிகளை வந்து உருவாக்குறாங்க. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல. பெண்களுக்கு வந்து எந்த ஆண்டு வந்து அரசியலில் ஈடுபட அங்கீகாரம் அளிக்கிறாங்க நீதி கட்சின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த தீர்மானத்தின் மூலயமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து முத்துலட்சுமி அம்மையார் வந்து இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக ஆயிருப்பாங்க. நீதி கட்சி வந்து வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் தொடர்பான சட்டங்களை வந்து ரெண்டு ஏற்றிருப்பாங்க. அந்த இரண்டு வகுப்பு வாரி அரசாணைகள் என்னன்னா எப்பப்போ ஏற்றிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு. நீதி கட்சி வந்து எந்த ஆண்டு பணியாளர் தேர்வு வாரியத்தை வந்து உருவாக்கியதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இதை முன்மாதிரியாக கொண்டு இந்தியாவில் ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்த பிரிட்டிஷ் அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து பொது பணியாளர் தேர்வாணையத்தை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ நீதி கட்சி வந்து எந்த ஆண்டுல இந்து சமய அறநிலை சட்டத்தை ஏற்றியதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ சுயமரியாதை இயக்கம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.